வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைய விருந்தினர் சமூக அரசியல் திறனாய்வாளர் எழுத்தாளர் திருமிகு Rajakambeeran அவர்கள். சார் வணக்கம். சார் சார் நம்முடைய ஆளுநர் ரவீந்திர நாராயண ரவி அவர்கள் ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளான துணைவேந்தரை போய் சந்தித்து அவரோடு இன்றைக்கு ஆய்வெல்லாம் வேறு செஞ்சிருக்கிறார் பெரியார் பல்கலைக்கழகத்தில்.
வணக்கம்.
மிகப்பெரிய எதிர்ப்புணர்வு அப்படிங்கிறது இன்றைக்கு சேலம் மாவட்டம் முழுக்கவே பார்க்க முடிகிறது. அரசியல் கட்சிகள் என்பதை தாண்டி மாணவர்களும் கூட அந்த இதுக்குள்ள வந்திருக்கிறாங்க. ஊழலுக்கு எதிராக கொடி பிடிக்கக்கூடிய ஆளுநர் என்னுடைய இந்த நடவடிக்கை, என்னுடைய அரசியல் எப்படி சார் பார்க்க வேண்டியிருக்கு?
ஆளுநர் அவர்கள் தன்னை போலவே இருக்கக்கூடியவர்களை சந்திக்கக்கூடியவர். ஏற்கனவே நீங்கள் வந்து அவர் வெறும் RN Ravi இல்லை, அவர் வந்து ஆன்லைன் ரம்மிக்கானவராக இருந்தார் கடந்த இதுக்கு முன்னாடி நமக்கு தெரியும். அப்போ ஆன்லைன் ரம்மியினுடைய அதிபர்களை எல்லாம் அவர் சந்தித்தார் ஒரு முறை. அப்போ ஏன் சந்தித்தார் அவர்களை மட்டும்? அந்த சூதாட்டத்திற்குள்ளே பல பேர் பலியாகிறார்கள், இளைஞர்கள் பலியாகிறார்கள் என்று நாம் வந்து நாடு மொத்தமே கொந்தளிப்பாக இருந்தபோது அவர் அந்த சூதாட்டத்திற்கான முதலாளிகளை மட்டும் அவர் சந்தித்தார் இல்லையா? அதுபோல முறைகேடானவர்களை சந்திப்பது என்பதை அவர் ஒரு வழக்கமாக வைத்திருக்கிறார். அவர் என்ன நினைக்கிறார் என்றால், இது போன்றவருடைய ஆதரவினால நீங்க தமிழ்நாடு முழுக்க பாஜகவினுடைய நடவடிக்கை நீங்க பார்த்தீங்கன்னா, குற்ற பின்னணி உள்ளவர்களை பாஜகவில் சேர்ப்பது என்று ஒரு ஏற்கனவே அவர்கள் ஒரு நடைமுறை வைத்திருக்கிறார்கள். அது மாதிரிதான் குற்ற பின்னணி உள்ளவர்களை சந்திப்பது என்பது ரொம்ப ஒரு இயல்பானது. உன்னுடைய நண்பன் யார் என்று சொல், உன்னை யார் என்று சொல்றேன்னு ஒரு பழமொழி உண்டு, ஒரு புகழ்மிக்க வாசகம் உண்டு. இவர் ஏறத்தாழ என்னன்னா, இவர் யாரையெல்லாம் சந்திக்கிறார்னு நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அதற்குள் அவருடைய உள்ளரசியல் நமக்கு புரிய வருகிறது. ஒரு முறைகேட்டு புகாரிலே காவல்துறையால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தினுடைய விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட ஒருவரை அந்த குற்றம் வந்து நிரூபிக்கப்படுகிற வரைக்கும் அல்லது அந்த தண்டனைக்கு உள்ளாக்கப்படுகிற வரைக்கும் அவர் நிரபராதி, ஒருவேளை நிரபராதி என்று நீதிமன்றம் சொன்னால் அதற்கு பின்னால் சந்தித்தால் அது விமர்சனத்துக்குரியது அல்ல. அவர் மீது பல்வேறு வழக்குகள் இருக்கிறது. அதுலேயும் வந்து வன்கொடுமை தடுப்பு சட்டம், அவர் சாதிய ரீதியாக பேசியிருக்கிறார்னு குற்றச்சாட்டு இருக்கிறது. பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய பேராசிரியர்களை எல்லாம் ஒரு தனியார் துறையை போல பயன்படுத்துவதற்கு அங்கேயே வந்து டியூட்டர் என்று சொல்லக்கூடிய ஒரு நிறுவனத்தை உருவாக்கி அதை மிஸ்யூஸ் பண்ணாருங்கிற வழக்கும் இருக்கிறது. இப்படி எல்லாவற்றிலையுமே அவர் வந்து ஒரு முறைகேடை செய்கிறாருங்கிற போது அவருக்கு ஆதரவாக ஏன் அண்ணாமலை அறிக்கை விட்டார்? இப்போ பாஜகவினுடைய ஒரு நிர்வாகி வந்து ஒரு விஷயத்துல வந்து காவல்துறையில வந்து பா வந்து வழக்கில் வந்து கைது செய்யப்படுகிறார் அல்லது பாதிக்கப்படுகிறார்னா அவங்க பேசுறதுங்கிறது மொழி வேற. அண்ணாமலை ஏன் அவருக்காக பேசுகிறார்? ஆளுநர் ரவி ஏன் வந்து இவ்வளவு பிரச்சனைகளுக்கு மத்தியிலே அவரை சந்திக்கிறார் என்ற அந்த உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஏன் குற்றவாளிகளுக்கு தொடர்ந்து இவர்கள் துணை போகிறார்கள்? இது இதன் மூலமாக அவர்கள் தமிழ்நாட்டு அரசுக்கு என்ன சொல்ல வருகிறார்கள் என்கிற கேள்வி அதற்குள்ளே இருக்கிறது. அதனால இவர் இது போன்று முழுக்க முழுக்க முறைகேடு சார்ந்தவர்களை வந்து காவல்துறையால் விசாரிக்கப்படுகிறவர்களை தொடர்ந்து அவர் வந்து ஆதரவளிப்பது என்கிற போது அந்த ஆளுநர் பதவிக்கு பதவிக்கு இதை விட ஒரு அவமானத்தை தேடித்தர முடியுமா என்கிற கேள்வி அதற்குள்ளே இருக்கிறது.
ஆளுநருக்கு என்று ஒரு மாண்பு இருக்க வேண்டும். அவர்கள் வந்து ஒரு நீதி அரசரை போல ஒரு பாரபட்சம் இல்லாத ஒரு இடத்திலே இருக்க வேண்டும் என்பதற்காக தான் ஆளுநர்கள் எல்லாம் இந்த மாதிரியான கீழ்த்தரமான நடவடிக்கையில் ஈடுபட மாட்டார்கள் என்பதற்காகத்தான் அவர்களை ஒரு மேன்மை மிக்கவர்களுடைய வரிசையில வைத்துதான் அரசியல் சாசனத்திலேயே பார்த்தீங்கன்னா நீங்க அவர்கள் மீது வந்து எளிதாக நம்ம வழக்கு தொடுக்க முடியாது. அவர்களுக்கென்று சில சிறப்பு பிரிவுகளை ஏன் வைத்திருக்கிறார்கள் என்றால் அவர்கள் மேன்மை மிக்கவர்களாக இருப்பார்கள் என்று நம்பியிருக்கிறார்கள். அதாவது மனிதன் என்பவன் மகத்தான சல்லிப்பயல் என்று சொல்வார்கள். ஆனால் இன்றைக்கு ஆளுநர்கள் அந்த இடத்திற்கு வந்திருக்கிறார்கள். இது மாதிரியான சல்லித்தனமான வேலைகள். ஏதாவது வடிவேலு ஜோக்கில் ஒரு வார்த்தை வரும், திருட போகிற இடத்துல திடீர்னு பார்த்தா வெளிச்சத்தை லைட் அடித்து பார்க்கும்போது இன்னொருத்தர் இருக்கும்போது நீ யாரா அப்படின்னு கேட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் விசாரிப்பாங்க. அப்போ திருடனுக்கு வந்து இருட்டில் என்னடா வேலை, யோ நான் யோக்கியா அப்படிம்பா, யோக்கியனுக்கு இருட்டில் என்னடா வேலைன்னு கேட்குற ஒரு டைலாக் இருக்கு இல்லையா, அதைத்தான் நாம் ஆளுநர் ரவியிடம் கேட்க விரும்புகிறோம். நீங்கள் எதற்காக ஜெகநாதன் என்பவரை, குற்றச்சாட்டுக்குரியவரை, விசாரணைக்குரியவரை, காவல்துறை கைது செய்யப்பட்ட ஒரு நபரை, நீதிமன்ற விசாரணைக்கு உரியவராக இருக்கிற ஒருவரை, பல்கலைக்கழகத்திலே பல புகார்கள் அவர் மீது இருக்கிற இந்த சூழ்நிலையிலே நீங்கள் சந்திப்பதற்கு என்ன காரணம் என்பதை நீங்கள் வந்து பொதுமக்களிடத்திலே முதல்ல விளக்க சொல்ல வேண்டும். நீங்கள் என்ன அடிப்படையிலே வந்து நீங்கள் சந்திக்கிறீர்கள்? அப்படி என்றால் நீங்களும் அதற்கு உடந்தையாக இருக்கிறீர்கள் என்பதை ஒப்புக்கொள்கிறீர்களா? அவருடைய முறைகேட்டிற்கு அவர் தனியார் மயமான ஒரு நிறுவனத்தை அங்கே வைத்துக் கொண்டு அந்த பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர்களை தவறாக பயன்படுத்தினார், அவர் நிதி மோசடி செய்தாரு, அவர் வந்து வன்கொடுமைக்கான விஷயங்களை செய்தாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டில் எல்லாம் ஆளுநருக்கு பங்கு இருக்கிறது என்பதை அவர் பகிரங்கமாக ஒப்புக்கொண்டதாகத்தான் நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. அப்ப ஆளுநருக்கு என்ன என்ன மாண்பு இருக்கிறது? ஒவ்வொரு முறையும் சுப்ரீம் கோர்ட்டு கூப்பிட்டு நீ வந்து இந்த சட்டத்தில் கையெழுத்து போடு, நீ அத்து மீறாத. ஏன்னா நம்ம ஓட்டு போடும்போது யாராவது மு க ஸ்டாலினுக்கு நம்ம வந்து உதயசூரியனுக்கு ஓட்டு போட்டான் தமிழ்நாட்டு மக்கள், திமுக வர வேண்டும்னு ஓட்டு போட்டான். யாராவது RN Ravi வரணும்னு யாராவது ஓட்டு போட்டாங்களா? நீங்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அல்ல, உங்களுக்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாது. அப்ப நீங்கள் அதிகாரமற்ற ஒருவர், நீங்க குற்றவாளிகளை சந்திக்கிறீர்கள் என்று சொன்னா அப்ப வந்து நீங்க அடுத்து யாராவது பிளேடு பக்கீரி எவனையாவது சந்திங்க, நீங்க அடுத்து குற்றம் சாட்டப்பட்டவர்கள் யார் வேணாலும் இருக்கானா எல்லாரையும் சந்திங்க நீங்க. எப்போ பாஜகவில் பல ரவுடிகள் பட்டியல் இருக்கு. அப்ப நீங்க கருக்கா வினோத்தோடு நீங்க உங்களுக்கு தொடர்பு இருப்பதை நாங்கள் வந்து எப்படி நாங்கள் நம்பாம இருக்க முடியும்? நீங்கள் தான் ஏற்பாடு செய்தீர்கள், நீங்கள் தான் அந்த மாதிரியான ஒரு ஆளை வந்து அந்த இடத்திலே பெட்ரோல் கொண்டு வீசுவதற்கு நீங்கள் தான் ஏற்பாடு செய்தீர்கள் என்று சந்தேகிப்பதற்கான வாய்ப்பை நீங்களே தருகிறீர்களா இல்லையா? அப்ப நீங்க இவரை சந்திக்கும் போது நீங்கள் ஏன் கருக்கா வினோத்தை சந்தித்திருக்க மாட்டீர்கள் என்கிற கேள்வி இதற்குள் வருமா வராதா? இப்ப சாதாரண நபர் இந்த மாதிரியான குற்றவாளியை வந்து சந்தித்தால் நீங்கள் என்ன பேசுவீங்க? இப்ப நீங்க செந்தில் பாலாஜி போய் ஸ்டாலின் சந்திப்பதான் கேட்கறீங்க, அவரும் விசாரணை கைதுதானே, அவர் என்ன குற்றம் நிரூபிக்கப்பட்டவரா? அப்ப விசாரணை நிலையிலே இருக்கும் போதே அவர் அமைச்சர் பதவியிலே இருக்கக்கூடாது என்கிறீர்கள், அவரை சந்திக்க கூடாது என்று பேசுகிறீர்கள். அவ்வளவு அறம் சார்ந்தவர்களாக நீங்கள் இருந்தால் நீங்கள் எதற்காக குற்றஞ்சாட்டப்பட்ட துணைவேந்தரை, பெரியார் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் ஜெகநாதனை நீங்கள் எதற்காக சந்தித்தீர்கள் என்பதை பகிரங்கமாக அவர் சொல்ல தயாரா? ஏனென்றால் நீங்கள் அரசியல்வாதியை போலதான் நடந்து கொள்கிறீர்கள், ஆர் எஸ் எஸ் பிரச்சாரகராகத்தான் நீங்கள் நடந்து கொள்கிறீர்கள். நீங்கள் ஒரு நாள் ஆளுநராக நடந்து கொண்டதே இல்லை. தமிழ்நாட்டு மக்களினுடைய நலன்களுக்கு எதிராக நீங்கள் பேசி வருகிறீர்கள். நீட் தேர்வு வேணுங்கிறீங்க, மாணவர்கள் வேணாங்கிறான். அப்போ மாணவர்களுக்கு நீங்க புத்தி சொல்றீங்க. ஏன் வேணும்னா, அதாவது இவங்க ஸ்டைல் என்னன்னா, தாங்கள் பெரிய அறிவாளி போல அவங்க நினைச்சுக்கிட்டு இப்ப அண்ணாமலை பாருங்க, அத்துமீறி ஒரு சர்ச்சுக்குள்ள போறாரு. சாதாரணமாக நீங்கள் ஒருவருடைய ஆலயத்துக்குள் போகும்போது அவர்கள் அனுமதி இல்லாமல் நீங்கள் போகலாமா? ஒருத்தர் வீட்டுக்குள்ள போறோம், நம்ம காலிங் பெல்ல அழுத்தாம போக முடியுமா? உள்ள போனால் என்ன அர்த்தம்? நீ வாசல் வழியாக வந்தால் நீ வரவேற்புக்குரியவன், கொள்ளை வாசல் வழியாக வந்தால் நீ திருடன். நீங்கள் அத்துமீறி நுழைந்தால் அதற்கு என்ன அர்த்தம்? அத்துமீறி நீங்க போறீங்க, அவனை போய் நீ என்ன மிரட்டுற, நான் பத்தாயிரம் பேரை கூட்டிட்டு போய் நான் தர்ணா பண்ணவான்னு நீ கேட்கிற. அப்ப ஒரு குறைந்தபட்ச நாகரிகம் என்பது பாஜகவில் இருப்பவர்கள் யாருக்குமே இல்லை. அதனால தான் இந்த மாதிரியான கர்கா வினோத்துக்கு பாஜகவுடைய வக்கீல் வந்து உடனே கேஸ் எடுக்கிறாரு. அதே மாதிரி பாருங்க, அமலாக்கத்துறை அங்கே பிடிக்கிறாங்க மதுரையில். அமலாக்கத்துறை அதிகாரி யாருக்கு ஃபோன் பண்றான்? மதுரை மாவட்ட வழக்கறிஞர் சங்கத்துக்கு, அதாவது பாஜகவுடைய வழக்கறிஞர் சங்கத்தில் இருக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கிற ஆளுக்கு ஃபோன் பண்றான்.
அவங்க துணை ராணுவ படை வரும்போது இவங்க முன்ன நின்று கூப்பிட்டு வராங்க வழிகாட்டி.
அப்ப நீங்கள் பகிரங்கமாகவே அரசியல் செய்கிறீர்கள் என்று சொன்னால் ஆளுநராக இருப்பதற்கான அருகதையை நீங்கள் இழந்து விட்டீர்கள். நீங்கள் குற்றவாளிகளோடு நீங்கள் உடந்தையாக இருக்கிறீர்கள், அவரோடு நீங்கள் வந்து நேசமாக இருக்கிறீர்கள், நட்பாக இருக்கிறீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கும் அவனுக்கு என்ன சம்மந்தம் என்பதை அவர் தெளிவுபடுத்த வேண்டும்.
இதற்கிடையிலே அவர் மீது அவர், அதாவது இந்த துணைவேந்தரே பழிவாங்கப்படுகிறார் திமுகவினாலே அண்ணாமலை குற்றம் சாட்டினார். குறிப்பா அங்க இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகள், அதாவது பல்கலைக்கழக வளாகத்தின் சிசிடிவி காட்சிகள் எல்லாம் அவர் ரிலீஸ் பண்ணாரு. அவர் அவருக்கு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் தனி கேள்வியாக இருக்கிறது. அப்ப இதுல முழுக்க முழுக்க கல்வி நிலையங்களை கபலீகரம் செய்வது என்கிற பாஜகவினுடைய அஜெண்டா இருக்கிறதா? ஆளுநர் அண்ணாமலை இதுவரைக்கும் இது குறித்து வாயே திறக்காத எடப்பாடி பழனிசாமி ஒரே நேர்கோட்டில் வர மாதிரி இருக்கே.
எடப்பாடி பழனிசாமி இவர் போன்றவர்கள் எல்லாருக்குமே என்னன்னா அடிப்படையில் அவர்களுக்கு வந்து ஒரு ஒரு தெளிவான அரசியல் சித்தாந்தம், அதாவது எடப்பாடி பழனிசாமி எந்த அரசியல் சார்புடையவராக இருக்கிறார் என்பது அதிமுக காரர்களுக்கு இப்பொழுது குழப்பமாக இருக்கிறது. எஸ்டிபியினுடைய மாநாட்டுக்கு போய் வந்த நான்கு நாட்களுக்குள்ளேயே நான் அயோத்தி கோயிலுக்கு போவதற்கு ஆசையாகத்தான் இருக்கிறது, ராமர் கோயிலுக்கு போவதற்கு என்று சொல்லிக்கொண்டே விரும்பியவர்கள் போகலாம் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் மதச்சார்பின்மை மாநாட்டிலே நீங்கள் கலந்து கொண்டது பொய்யா? இந்த அறிக்கை பொய்யா? எதற்காக நீங்கள் வந்து மாற்றி மாற்றி பேசுகிறீர்கள் என்கிற கேள்வி நமக்குள்ளே வருகிறது. அப்புறம் அண்ணாமலைக்கும் இந்த பல்கலைக்கழகத்தினுடைய குற்றச்சாட்டுக்கு உரிய அந்த துணைவேந்தருக்கும் என்ன தொடர்பு? ஆளுநர் சந்திக்கிறார் என்று சொன்னால் கூட ஒரு ஒரு வட்டம் அதில் அதற்குள்ளே இருக்கிறது. ஏனால் பல்கலைக்கழகம் என்பது இப்போது வரைக்குமே ஆளுநருடைய கட்டுப்பாட்டின் கீழே இருக்கக்கூடிய அவர் துறை சார்ந்தது என்று கூட நாம் வைத்துக் கொள்ளலாம். ஒருவேளை அண்ணாமலை ஆதரிக்க வேண்டிய அவசியம் என்ன? அண்ணாமலை எதற்காக ஜெகநாதனை வந்து அவர் ஆதரிக்க வேண்டும்? எதற்காக பொன்முடியின் வழியாக இது பழிவாங்கப்படுகிறார் என்கிற அரசியலை எதற்காக முன்னிறுத்த வேண்டும் என்று சொல்லுகிற போது எல்லா தரப்பிலும் அவர்கள் எல்லா இடங்களிலுமே ஊடுருவுகிறார்கள் என்கிற உண்மை அதற்குள்ளே இருக்கிறது. பாஜகவை பொறுத்தவரையில மக்கள் மன்றத்திலே அவர்களால் போய் சேர முடியவில்லை. அப்போ அவர்கள் என்ன செய்கிறார்கள்னா, இடைத்தரகர்களாக யாராவது இந்த மாதிரியான அதிகார வர்க்கத்தில் இருக்கிறவர்கள், இந்த மாதிரியான நீதித்துறையில் இருக்கிறவர்கள், வழக்கறிஞர்களாக இருக்கிறவர்கள், அரசு துறை துறை சார்ந்தவர்களாக இருக்கிறவர்கள், இப்படிப்பட்டவர்களின் வழியாக அவர்கள் தங்கள் அதிகாரத்தை கொள்ளைப்புறமாக நிறைவேற்றிக் கொள்வதற்கான வாய்ப்பாக இதை பார்க்கிறார்கள் என்பதுதான் இதற்குள்ளே நிஜமாக இருக்கிறது. அப்போ நீங்க முழுக்க முழுக்க என்னன்னா அதிகார துஷ்பிரயோகம் என்பதுதான் பாஜக.
அதிகார துஷ்பிரயோகத்தை அவர்கள் எப்படி செய்ய வேண்டும் என்பதிலே அவர்கள் தேர்ந்திருக்கிறார்கள். நாம் நேர்மையான வழியிலே அவர்களை அணுகுகிற போதெல்லாம் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம சும்மா கருப்பு கொடி காட்டினாலே ஆளுநருடைய வாகனத்தை தாக்குவதற்கு இவர்கள் வந்து முன் வந்தார்கள், அவர் உயிருக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தினார்கள் என்றால் கருப்பு கொடி காட்டினால் ஒருவனுக்கு உயிர் புரிந்துவிடும் என்கிற ஒரு மிகப்பெரிய அறிவியலை கண்டுபிடித்திருக்கிறார்கள் முதல்ல.
ஒரு அந்த வார்த்தையை அந்த
அப்ப அப்ப என்ன சொல்றேன்னா, பெரியாரின் பெரியாரினுடைய கருப்பு கொடி அது. நாங்கள் காட்டுகிற கருப்பு கொடி என்பது வெறும் கருப்பு கொடி அல்ல, அதற்குள் ஒரு சிகப்பு வட்டம் இருந்துக்கலாம். கருப்புக்கு வண்ணத்தை பார்த்தாலே இவர்களுக்கு பதட்டமாகிறது என்று சொன்னால், உயிரே பறிபோய்விடும் என்று இவர்கள் பதட்டப்படுகிறார்கள் என்று சொன்னால், பெரியார் இவர்களை எந்த அளவுக்கு அச்சுறுத்தி இருக்கிறார், பெரியாரின் தத்துவத்தை பார்த்து இவர்கள் எவ்வளவு பயப்படுகிறார்கள், இந்த கோழைகளுக்கு ஏன் இந்த கருப்பின் மீது இவ்வளவு பெரிய வன்மம் இருக்கிறது என்பதற்கு அரசியல் சித்தாந்தமாகவே நான் புரிந்து கொள்ள முடிகிறது. அதனால கருப்பு கொடி காட்டினாலே கூட ஆளுநருக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் என்கிறார்கள். இப்படி எல்லாவற்றிலையுமே நீங்க பார்த்தீங்கன்னா அவர்களை பொறுத்தவரையில தொடர்ச்சியாக அவர்கள் தமிழ்நாடு அரசுக்கு எதிரான ஒரு அரசியலை வேறு வேறு வடிவங்களில் கட்டமைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். தமிழ்நாடு அரசினுடைய நிர்வாகத்தை எப்படியாவது சீர்குலைக்க வேண்டும், அதற்கு யாரெல்லாம் பயன்படுகிறார்கள் என்று அவர்கள் பார்க்கிறார்கள். அப்பொழுது ஒரு துணைவேந்தர் கிடைக்கிறாரா, இந்த அரசு எதிர்ப்பதற்கான கருவியாக அவரை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று அவர்கள் நினைக்கிறார்கள்.
இப்போ இந்த இடம் சார், ஏன்னா தொடர்ந்து பாஜக சொல்லக்கூடியது தமிழ்நாட்டில் குறிப்பாக கல்வி நிலையங்கள் உயர்கல்வித்துறையில் அவ்வளவு ஊழல் இருக்கு அப்படின்னுட்டு அதற்கு எதிராக ஆளுநரே நியமனம் பண்ணணும் துணைவேந்தர்கள்னு ஒரு விஷயத்தை எடுத்துட்டு வராங்க. இப்போ இவர் ஜெகநாதன் ஆனாலும் சரி, இதற்கு முன்பாக சூரப்பான ஒருவர் இருந்ததானாலும் சரி, அவங்கெல்லாம் ஊழல் புகார்ல திரும்ப திரும்ப சிக்கிறாங்க. ஆனால் அன்றைக்கு இருந்த அதிமுக அரசும் அதில் விசாரணை அப்படிங்கிற லெவலில் எதுவும் பெருசாக பண்ணாங்களாங்கிற கேள்வி இருக்குது. இப்போ இவர் மேலேயும் கூட புகார் இருக்கும் போதே ஒருவர் சஸ்பெண்ட் ஆனார் இல்லை கைதானாலே ஆட்டோமேட்டிக்காக சஸ்பென்ஷனில் போயிடுவாங்க தானே. அவர் திரும்பவும் செயல்படுகிறார் அப்படின்னா வேந்தர் அதை அனுமதிப்பது அப்படிங்கிறது எப்படி ஏற்றுக்க முடியும்?
அதுல அதிலே தான் நமக்கான இந்த கள்ளக்கூட்டு என்பதிலே இவர்களுக்குள்ளே ஏன் இந்த வேலை திட்டத்தை அவர்கள் செய்கிறார்கள் என்பதற்கான ஒரு வெளிப்படைத்தன்மை அதற்குள்ளே இல்லை. ஒரு நிர்வாக சீர்கேடு நடக்கிற போது அந்த நிர்வாக சீர்கேட்டிலே விசாரணைக்குரியவர் குற்றவாளியா இல்லையா என்று தீர்மானிப்பதற்கு முன்பு ஆளுநர் அதற்குள்ளே போகிறார் என்று சொன்னால், அவரோடு உரையாடுகிறார் என்று சொன்னால் விசாரணை பாதிக்குமா பாதிக்காதா?
பெயில் கொடுத்தது சரியான நாளைக்கு உயர்நீதிமன்றத்தில் வழக்கு வர்றது அன்னைக்கு முந்தின நாள் இவர் சந்திக்கிறார்.
அப்படி என்றால் நீதித்துறையினுடைய வழக்குகளிலே இவர்கள் இடைச்சர்களாக உள்ளே நுழைகிறார்களோ என்கிற சந்தேகம் நமக்கு வருகிறது. ஏனென்றால் அவர்களுக்கு வேண்டப்பட்ட நீதியரசர்களாக இருக்கிறவர்கள் தாங்கள் நீதிபதி என்பதையே மறந்துவிட்டு வெளிப்படையாக வந்து சனாதன தர்மம் குறித்தெல்லாம் ஒரு நீதிபதி வெளிப்படையாகவே பேசினார். நாம் பல சமூக ஊடகங்களிலே பார்த்தோம். அப்படி என்றால் வெளிப்படையாகவே இவர்கள் வந்து நீதித்துறையையும் அவர்கள் தங்களுக்கு, அதாவது ஆல் ஜட்ஜஸ் my advocate என்று ஹிட்லர் சொல்வான், அதை போலத்தான் இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் எல்லா நீதியையும் தங்களுக்கான வழக்கறிஞர்களாக எல்லா நீதிபதிகளையும் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள் என்கிறது பல தீர்ப்புகளிலே நமக்கு வந்து நிரூபணமாகிக் கொண்டே இருக்கிறது. நீதித்துறை சார்ந்தவர்களே தங்களுக்கு பாதுகாப்பில்லை. அவர் வந்து அமித்ஷாவை விசாரித்த ஒரு நீதிபதி கொல்லப்பட்ட போது அவர் எப்படி இறந்தார் என்று மர்ம மரணமாக இருக்கிறது என்று சொல்லுகிற போது அவர்களே வெளியில் வந்து என்ன சொன்னாங்க, உச்ச நீதிமன்றத்தின் நீதிபதிகளே எங்களுக்கு வந்து அரசாங்கத்தினுடைய அழுத்தம் இருக்கிறது, ஒன்றிய அரசாங்கத்தினுடைய அழுத்தம் இருக்கிறது, எங்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை, மக்கள் மன்றத்திலே நாங்கள் முறையிடுகிறோம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நீதித்துறை ஏற்கனவே தவறாக பயன்படுத்தியவர்கள் இப்படி குற்ற வழக்கிலே தொடர்புடைய ஒருவரை சந்திப்பதன் மூலமாக நீங்கள் விசாரணையை பாதிக்கிறீர்களா இல்லையா? அப்ப நீங்க செந்தில் பாலாஜியை பார்த்து விட்டாலே வழக்கு பாதிக்கும் என்று நீங்கள் தானே சொன்னீர்கள். அதே கேள்வியை உங்களுக்கு திரும்ப கேட்டால் ஏன் உங்களிடத்திலே இருந்து பதில் இல்லை? இதற்கு அண்ணாமலை பதில் சொல்வாரா? ஆளுநர் பதில் சொல்வாரா? எதற்காக நீங்கள் சந்தித்தீர்கள் என்பதை மக்கள் மன்றத்திலே நீங்கள் வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டும். அது ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஆளுநர் இன்றைக்கு சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்துக்கு போறாரு. திமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் சார்பில் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கிறார்கள். கருப்புக்கொடி ஆர்ப்பாட்டம் ஒரு பக்கம், போலீஸ் அதே கேம்பஸ்குள்ள காலையில ரைடு போயிட்டு அந்த வழக்கு தொடர்பான ஆவணங்கள் அது தொடர்பானதுக்கு சர்ச்சும் போறாங்க. இது ஆளுநரை சீண்டக்கூடிய ஒரு வேலை மாதிரி இல்லையா?
இது ஆளுநரை சீண்டக்கூடிய வேலை அல்ல. ஒருவர் குற்றம் சார்ந்தவராக இருக்கிற போது அவர் சம்பந்தப்பட்டவர்களை ஆவணங்களை தேடுவது என்பது காவல்துறையினுடைய ஒரு அன்றாட நடவடிக்கை தான். அந்த அடிப்படையில் தான் அவர்கள் செய்கிறார்கள். ஜனநாயக ரீதியாக ஆளுநர் என்பவர் அரசினுடைய நடவடிக்கைகளுக்கு தொடர்ந்து எதிராக இருக்கிறார், மாணவர்களுக்கு எதிராக இருக்கிறார், அங்கு படிக்கிற மாணவர்களுக்கு எதிராக இருக்கிறார். அவர் யாரின் பக்கம் நின்று பேசுகிறார் என்கிற அடிப்படையிலே அவர் அதிகார துஷ்பிரயோகம் செய்கிறார் என்பதற்கான ஒரு கிளர்ச்சியை தான் மாணவர்கள் செய்திருக்கிறார்களே தவிர இது வெறும் அரசியல் நடவடிக்கை அல்ல. ஏனென்றால் அங்கு இருக்கக்கூடிய பேராசிரியர்கள் அத்தனை பேருமே திமுக காரர்களாக இருக்க வாய்ப்பில்லை. அங்கு போராடக்கூடிய மாணவர்கள் அத்தனை பேருமே திமுக காரர்களாக இருக்க வாய்ப்பே இல்லை. அப்ப ஒரு சில உணர்வாளர்கள் ஒரு இரண்டு பேர் இதில் இருந்திருக்கலாமே தவிர ஒட்டுமொத்தமாக அங்கு ஒரு மிகப்பெரிய கிளர்ச்சி வருகிறது, ஒரு போராட்ட சூழல் வருகிறது என்றால் நிர்வாக சீர்கேடு எங்கெல்லாம் நிகழ்கிறதோ அங்கெல்லாம் அதற்கு எதிரானவர்கள், நேர்மை உள்ளவர்கள் இயல்பாகவே எழுந்து வருவார்கள், இயல்பாகவே போராட வருவார்கள் என்பது எல்லா இடங்களிலும் நாம் பார்க்கிறோம். எந்த முறைகேடு நடந்தாலும் அதற்கு எதிரான குரல் என்பது அந்த நிர்வாக ரீதியிலே வரும். அதிலும் கல்வித்துறை சார்ந்தவர்கள எப்பொழுதுமே என்ன செய்வாங்கன்னா அறம் சார்ந்த மனிதர்களாக பேராசிரியர்களில் பல பேர் இருப்பார்கள். ஒரு சிலர் தான் இந்த மாதிரியான விதிவிலக்குகளாக மோசமான சக்திகளாக சில பேர் இருப்பார்களே தவிர பெரும்பாலும் அவர்கள் அறம் சார்ந்தவர்களாக இருக்கிற காரணத்தினால அவர்கள் கொதித்தெழுகிறார்கள். அந்த கூட்டத்திலே மாணவர்கள் அந்த போராட்டத்திலே ஒருங்கிணைகிறார்கள். அதிகார துஷ்பிரயோகம் செய்கிற காரணத்தினால ஆளுநருக்கு எதிரான ஒரு தன்னெழுச்சியான ஒரு போராட்ட வடிவம் அதிலே உருவாகிறதே தவிர இது வந்து உள்நோக்கம் கொண்டது, அரசியல் மயப்படுத்தப்பட்டது என்றெல்லாம் நாம் சொல்வதற்கு வாய்ப்பில்லை.
ரொம்ப விரிவான பார்வைகள், உங்களுடைய நீண்ட அனுபவத்திலிருந்து பல விதமான விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.